தீண்டாமை என்பது கூட ரொம்ப பழமையான ஒன்று தானே, அதுக்காக அதை அனுமதிக்க முடியுமா? பாடக புத்தகங்கள்ல எல்லாத்துலயும் நீங்க பார்த்துருப்பீங்க, தீண்டாமை என்பது ஒரு பாவ செயல். மனுஷனை மனுஷனா வந்து பார்க்கணுங்க. உயர் சாதிக்காரர்கள் என்று அறியப்படக்கூடியவங்க அவங்க சாப்பிடுவாங்களாம், அதுல வந்து மற்றவர்கள் வந்து உருளக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது தீண்டாமையுடைய ஒரு பகுதியாகத்தான் அது இருக்கு. சாப்பிட்ட இலையில உருள்றாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கை, இருந்துட்டு போதே அப்படின்னு கூட நம்ம கூட நினைக்கலாம். அவங்க வந்து எச்சில் இலையில உருள்றாங்கல்ல, அவங்கெல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டு இந்த உயர் சாதி என்று சொல்லக்கூடிய இவங்க சாப்பிடக்கூடியவங்க இருக்கிறாங்கல்ல அந்த இலையில, இவங்க உருளுவாங்களான்னு பார்த்தா அது நடக்காது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே சில தினங்களுக்கு முன்பாக மதுரை கிளை உயர்நீதி மன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நீதிபதி திரு gr suwaminadan என்பவங்க அந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த தீர்ப்பு குறித்து தான் சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த வழக்குடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் மண்மங்கலம் அருகே நெரூர் அகரகாரம் அப்படின்னு ஒரு பகுதி. அந்த பகுதியில சத்குரு சதாசிவ பிரேமந்தரின் ஜீவ சமாதி அந்த பகுதியில இருக்கிறது. அங்கே ஆண்டுதோறும் மே மாதத்துல ஒரு குறிப்பிட்ட தினத்துல அன்னதானம் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறது. இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் சாதிக்காரர்கள் அவங்க சாப்பிட்ட எச்சின் இலை இருக்குல்ல, அந்த இலை மீது மற்றவர்கள் உருளக்கூடிய அங்க பிரதர்ஷனம் என்று சொல்லக்கூடிய உருளக்கூடிய ஒரு நிகழ்வை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும். இவர் ஏன் அனுமதிக்க சொல்லி அவர் மனு கொடுக்கிறாரு அப்படின்னா, 2015ஆம் ஆண்டு இந்த நிகழ்வுக்கு, இந்த மாதிரி எச்சில் இலையின் மீது உருளக்கூடிய இந்த நிகழ்வுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அப்ப அதனாலதான் மறுபடியும் என்ன செய்யறாரு அப்படின்னா, கரூரை சேர்ந்த நவீன்குமார் என்று சொல்லக்கூடிய அவர் உயர் நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில போய் மனு கொடுக்கிறார். அப்ப அந்த மனுவின் மீதான அந்த விசாரணையின் போதுதான் ஒரு வினோதமான ஒரு தீர்ப்பை நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்புல என்ன அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நிறைய தகவல்கள் இருந்தாலும் இதுல குறிப்பிட்டு அவங்க இந்த நடைமுறையை அனுமதிப்பதற்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஜீவ சமாதியில நடக்கக்கூடிய சடங்கு இருக்குல்ல, இது 120 ஆண்டு கால பழமையான ஒண்ணு அப்படின்னு ஒரு பாயிண்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய அந்த தீர்ப்புல மகாபாரதத்தில் கூட இப்படி எச்சின் இலையின் மீது உருளப்பட்ட சம்பவங்கள் குறித்து அதுல சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றார். எச்சின் இலை மீது உருளுவது என்பது ஒரு ஆன்மீக பலனை தரும் என்று நம்பப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லி இன்னும் சில தகவல்லாம் சொல்றாங்க. இந்த தகவல் எல்லாம் சொல்லி அவங்க என்ன கொண்டு வந்து முடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, மனுதாரரோ அல்லது பக்தரோ இந்த மாதிரி இந்த நிகழ்வை பயன்படுத்துறது இந்த தனி மனிதரும் தடுக்கக்கூடாது. என்ன சொல்றாரு அப்படின்னா, இது போன்று
உயர் சாதிக்காரர்கள் பார்ப்பனர்கள் உண்ணக்கூடிய, அவங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு உள்ள அந்த எச்சி இலையில மற்றவர்கள் வந்து உருளக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது அது பழமையான ஒன்றா இருக்கிறது. அது வந்து இந்த மாதிரி இங்கேயும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல வந்து உருண்டால் ஆன்மீகம் சார்ந்த அந்த பலனும் இருப்பதாக நம்பப்படுகிறது. இதனால மனுதாரரோ அல்லது வேறு யாரோ பக்தரோ அந்த மாதிரி வந்து செய்வதாக இருந்தால் அதை எந்த தனிநபரோ யாரும் வந்து என்ன செய்யக்கூடாது, தடுக்கக்கூடாது. அப்ப மொத்தத்துல வந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, எச்சில் இலை மீது உருளுவது தப்பில்லை என்பதைத்தான் அவர் என்ன செய்யறாரு, கடைசியாக சொல்லி முடிக்கக்கூடிய அந்த நிகழ்வை பார்க்கிறோம். இப்ப இதுல தான் வந்து என்ன செய்யுது, பொதுமக்களாக இருக்கக்கூடிய நமக்கு பல்வேறு கேள்விகள் எழுகிறது. ஏன்னா இவர் சொல்லக்கூடிய நம்மளுடைய நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு மாற்றமான ஒன்றாகவும் இருக்கிறது, அதே போல சட்ட ரீதியான நிகழ்வுக்கு மாற்றமான ஒன்றும் இருக்கிறது. இதை எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, இதே மதுரை கிளையில 2015ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்ட ஒன்றுதான் இந்த எச்சில் இலை மீது உருளுவது. தலித் பாண்டியன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் 2015ஆம் ஆண்டு எச்சின் இலையின் மீது அங்க பிரதர்ஷனம் செய்வதற்கு தடை செய்ய வேண்டும் என்றதாக ஒரு மனு வந்து அளிக்கின்றார். அந்த வழக்கில் எச்சின் இலை மேலே உருளுவது என்பது தடை செய்யப்படுகிறது அப்படின்னு வந்து இதே உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில 2015ஆம் ஆண்டு நடந்த நிகழ்வு தான் இந்த நிலை என்பது தடை செய்யப்படுகிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் இருக்குல்ல, அவங்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, கர்நாடக மாநிலத்துல மடே ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய, இப்ப இங்க வந்து எச்சில் இலை மீது உருளுதுன்னு சொல்லி தமிழ்ல சொல்றாங்கல்ல, அவங்க வந்து அந்த அந்த வார்த்தையில ஒரு மாற்றம், அந்த மாதிரி ஒரு நிகழ்வு அங்க நடக்கக்கூடிய ஒரு நேரத்துல இது சம்பந்தமா உயர் நீதிமன்றத்துக்கு வழக்கு செல்கிறது. அந்த நீதிபதிகள் திரு மதன், அதே மாதிரி திரு பானுமதி அவர்கள் இந்த நிகழ்வுக்கு இது மாதிரி ஒன்றுக்கு அனுமதிக்க முடியாது, அதனால அதை வந்து தடை செய்யக்கூடிய ஒன்றாக அவங்க வந்து அந்த தீர்ப்புல வந்து சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, எதிர்தரப்புல இருந்து என்ன வாதம் வைக்கிறாங்க, இப்ப இங்கேயாவது இந்த நீதிபதி 120 ஆண்டுகால பழமைன்ற மாதிரி ஒரு தகவலை சொல்றாங்க. நீதிபதி அந்த வழக்கு வரக்கூடிய அந்த நேரத்துல எதிர் தரப்புல இருந்து மடைஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்று 500 ஆண்டுகால பழமையான ஒன்று அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுக்கு அழகா வந்து அந்த நீதிபதிகள், ஏன்னா படித்தவர்கள் பண்பட்டவர்கள் இப்படிதாங்க இருக்கணும். ஒரு நீதிபதி அப்படின்னா சட்டம்லாம் படிச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அழகா சொல்றாங்க. அந்த எப்படி புரிய வைக்கிறாங்க பாருங்க. அதாவது தீண்டாமை என்பது கூட பல ஆண்டு காலம் பழமை வாய்ந்த ஒண்ணுதான், அதனால அதை வந்து ஏற்க முடியுமா?
தீண்டாமைனா என்ன புரியுதா உங்களுக்கு? அனைவரும் மனிதர்கள் என்பதை ஒற்றுக்கொள்ளாமல் இவர் வந்து யாரு, கடவுளுடைய தலையிலிருந்து பிறந்தாங்களாம், அதனால அவங்க சிறந்தவங்க, இவர் காலில் இருந்து பிறந்ததுனால இவங்க வந்து தாழ்ந்தவங்க என்று சொல்லி நிறைய இடங்கள்ல நீங்க இன்னும் நிறைய உதாரணங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இரட்டை குலை முறை என்று சொல்லி கிராம பகுதிகளில் ஒருத்தர் போனால் கிளாஸ்ல கப்பில் டீ போட்டு கொடுப்பாங்க. கிராமப்புறங்கள்ல நீங்க பார்க்கலாம். அதே நேரத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அறியப்படக்கூடிய அந்த மாதிரி அவங்க போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னவா, சிரட்டையில் அவங்க போகும்போதே வந்து கொட்டாங்குச்சி என்று சொல்லக்கூடிய அந்த சிரட்டை எடுத்துட்டு போனோம், அதில் தான் டீ கொடுப்பாங்க. அதே மாதிரி பொது இடங்கள்ல உள்ள அந்த கிணறுகளை அவங்க வந்து பயன்படுத்த முடியாது. உயர் சாதியினர் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அந்த வீதிகளில் அவங்க வந்து நடக்கக்கூடாது. இன்னும் சில இடங்கள்ல எதிர்க்க உயர் சாதியை சேர்ந்தவர்கள் வரும்போது இவர்கள் துண்டு எடுத்து என்ன செய்யணுமா, இடுப்பில் கட்ட வேண்டும் என்று இப்படியெல்லாம் தீண்டாமையின் காரணமாக பல்வேறு அடக்குமுறைகளை செய்து கொண்டிருந்தார்கள். அதனால தான் அந்த நீதிபதிகள் கேட்கிறாங்க, தீண்டாமை என்பது கூட ரொம்ப பழமையான ஒன்று தானே, அதுக்காக அதை அனுமதிக்க முடியுமா? ஏன்னா நீங்கள் எல்லா பாடக புத்தகங்கள்ல எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தீண்டாமை என்பது ஒரு பாவ செயல். மனுஷனை மனுஷனா வந்து பார்க்கணுங்க. அந்த மாதிரி இல்லாமல் என்ன செஞ்சிடக்கூடாது, இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பாடத்திட்டங்கள்லாம் கூட சொல்கின்ற அந்த தகவலெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்குறோம், நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து படிக்கிறாங்க. அப்போ அதை நீதிபதி வந்து அழகாக சொல்கிறாங்க, இவங்க வந்து 500 ஆண்டு கால பழமைன்னு சொல்கிறாங்களா, அதை அனுமதிக்க முடியாது. நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், என்ன நிகழ்வு அது? உயர் சாதிக்காரர்கள் என்று அறியப்படக்கூடியவங்க அவங்க சாப்பிடுவாங்களாம், அதில் வந்து என்ன செய்யணுமா, மற்றவர்கள் வந்து உருளக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது தீண்டாமையுடைய ஒரு பகுதியாகத்தான் அது இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி நடக்காது. நீங்க கூட யோசிக்கலாம், சாப்பிட்ட இலையில உருள்றாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கை, இருந்துட்டு போதே அப்படின்னு கூட நம்ம கூட நினைக்கலாம். ஆனா என்ன நடக்காது, அங்க உருள்றாங்கல்லங்க, அங்க பிரதேசம் என்று சொல்லக்கூடிய சொல்லி அவங்க வந்து எச்சில் இலையில உருள்றாங்கல்ல, அவங்கெல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டு இந்த உயர் சாதி என்று சொல்லக்கூடிய இவங்க சாப்பிடக்கூடியவங்க இருக்கிறாங்கல்ல அந்த இலையில, இவங்க உருளுவாங்களான்னு பார்த்தா அது நடக்காது. அந்த மாதிரி இருந்தா கூட என்ன செய்யலாம், அந்த மாதிரி வந்து ஏதோ வந்து அவங்க செஞ்சுட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விதத்துல அப்படி வந்து ஏற்றுக்கொள்ளலாம் என்ற மாதிரி ஒரு மனநிலை வரும்ல, அது கூட இங்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க தான் சாப்பிடுவாங்களாம். உயர் சாதி என்று சொல்லக்கூடிய தீண்டாமை எங்க வருது பாருங்க, அதுக்காக சொல்றேன். உயர் சாதியினர் என்று அறியப்படக்கூடிய பார்ப்பனர்கள் அந்த மாதிரி அவங்க தான் சாப்பிடுவாங்களாம், மற்றவங்களாம் என்ன செய்யணுமா, அதில் வந்து உருளணுமானா பளிச்சுன்னு தெரியுது. இது வந்து ஒரு தீண்டாமையுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. அது இல்லாம ஆல்ரெடி மதுரையுடைய உயர்நீதி மன்றத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது.
அதே மாதிரி 2014 அந்த கர்நாடகாவுடைய மேட்டர் இருக்குல்ல, அந்த விஷயம் வந்து 2014 நீங்க இந்து நாள் இதெல்லாம் கூட பார்க்கலாம், அதில் வெளிவந்த செய்தி 2014 தான் இந்த உச்ச நீதிமன்றத்துடைய அந்த நீதிபதிகள் மதன் அவர்களும் பானுமதி அவர்களும் என்ன சொல்றாங்க, இது வந்து எத்தனை ஆண்டுகால பழமையாக இருந்தாலும் தீண்டாமை கூட வந்து பழமையான ஒன்றா தான் இருக்கு, அதனால அதை அனுமதிக்க முடியுமா, அதனால இதையும் என்ன செய்ய முடியாது, அனுமதிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய ஒன்றையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துல அவங்க சொல்லும்போது சொல்றாங்கல்ல, அதாவது வந்து இந்த மாதிரி செய்வதற்கு அரசியலமைப்பு வந்து உங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்குது, அதனால வந்து சம்பந்தப்பட்ட மனுதாரரோ அல்லது வேறு ஒரு பக்தரோ யாராவது செய்யும் பொழுது யாரும் வந்து தடுக்கக்கூடாது. அதை மாதிரி தடுக்கக்கூடிய நேரத்தில் போலீஸ்காரங்க என்ன செய்யணும், யார் தடுக்கிறாங்களோ அவங்கள அப்புறப்படுத்தணும். ஏன்னா அரசியலமைப்பு இதில் வந்து அதுக்கு அனுமதி இருக்கிறது என்றெல்லாம் சொல்றாங்கல்ல, அதில் கூட உள்ள நம்ம போய் படித்தா அரசியலமைப்பு சட்டத்துடைய 51 AH என்று சொல்லக்கூடிய அதில் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 26 பொது ஒழுக்க அமைதி, ஒழுக்க நெறி, நலவாழ்வு ஆகியவற்றுக்கு உட்பட்டு தான் இந்த அனுமதி இருக்க வேண்டும். இதை தான் ஒவ்வொரு சமயமும் என்ன செய்யணும், அதை வந்து பார்த்துக்கொள்ள வேண்டும் என்பது போன்று கருத்துப்பட ஆர்டிகல் இதுல வந்து அமைந்திருப்பதை நம்ம வந்து பார்க்கிறோம். இதுல என்ன கருத்து சொல்றாங்க, பொது அமைதி, ஒழுக்கம், சுகாதாரம் இவற்றுக்கு உட்பட்டவை தான் மத சுதந்திரம் அப்படின்னு சொல்லி இந்த தகவலை வந்து பதிவு பண்றாங்க. இப்போ நீதிபதியா இருக்கிறவங்க அதெல்லாம் வந்து படிச்சுதான் இருப்பாங்க. அப்ப இது மாதிரி சொல்றதுக்கு என்ன காரணம் நமக்கு தெரியல. ஆனா இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நலவாழ்வுலாம் இருக்கு பாருங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த கோவிடு இதெல்லாம் வந்துச்சு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் சாப்பிட்ட இலையில அவர் கை வச்சு அதில் வந்து உருட்டி பெரட்டி வந்து சாப்பிட்ட இலையில அடுத்தவங்க உருள்றது அப்படின்னு வந்து ஒரு ஒரு அந்த செயலே வந்து எப்படி இருக்கு, ஒரு ஒரு ஒவ்வாத செயலாக, அருவருப்புத்தக்க ஒரு செயலாகத்தானே இருக்கு. இங்க என்ன சொல்றாங்க ஆர்டிகல்ல, நலவாழ்வு, நல்லா வாழணும், இப்போ அதுக்கெல்லாம் உட்பட்டு தான் என்ன இருக்கிறோம், மத சுதந்திரம் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த தகவலை வந்து சொல்றாங்க. இந்த நிகழ்வு என்பது ஏற்கனவே அந்த தீர்ப்புகளுக்கு மதுரை கிளையுடைய அந்த தீர்ப்புக்கும் மாறுபட்டதாக இது இருக்கிறது. இந்த செய்தி கர்நாடகாவுடைய அந்த வழக்கு சம்பந்தமா உச்ச நீதிமன்றத்தில் 2014 வந்து சொல்லப்பட்ட அந்த தகவல்படி பார்க்கும் பொழுது அதற்கும் மாற்றமாக இது இருக்கிறது. சரி, அரசியல் அமைப்பு என்ன சொல்லுதுன்னு பார்த்தா அந்த ஆர்டிகல்ல பார்த்தாலும் அதுக்கும் ஒரு மாற்றமாக இருக்கிறது. என்னெல்லாம் ஒழிக்கப்பட்டதோ, இப்போ தீண்டாமைன்றது ஒழிக்கப்பட்டிருக்கிறது, கணவன் இறந்து விட்டால் மனைவி வந்து உடன்கட்டை ஏற வேண்டும், இப்படிலாம் சில பழக்கங்கள் இருக்குங்க, அது வந்து ஓரளவுக்கு வந்து ஒழிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆதி திராவிடர்கள் கோயிலுக்குள்ள வந்து நுழையக்கூடாது அப்படின்னு ஒன்று இருந்துச்சு, அதையும் வந்து சட்டம் போட்டு தடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இதையெல்லாம் வந்து பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம அனுமதிக்க ஆரம்பித்தால், ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தால் என்ன ஆகும், ஒன்று ஒன்றா வந்து இது அந்த காலத்தில் உள்ளது, இத்தனை ஆண்டு காலமாக இது வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டால் அது வந்து சரியானதாக இருக்காது. அப்ப மனிதர்கள் என்பவர்கள் அனைவரும் சுயமரியாதையோடு அனைவரும் சமம் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் வந்து என்ன செய்யணும், வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதில் வந்து தீண்டாமை வந்துடக்கூடாது. எந்த ஒன்றும் என்ன செஞ்சிடக்கூடாது, மனுஷனுக்கு மனுஷன் நீ தாழ்ந்தவன் நான் பெரியவன் என்கின்ற அந்த சிந்தனை வந்துவிடக்கூடாது என்பதைத்தான் நம்ம இந்த செய்தியின் சிந்தனையின் வாயிலாக தகவலாக நம்ம சொல்லிக்கொள்கிறோம். அதே போல இதில் குறிப்பாக இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்வதாக இருந்தால், இஸ்லாமிய மார்க்கம் திருமறை குரான்ல ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனம் என்ன பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை பார்த்து, ஓ மனிதர்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நம்ம படைத்திருக்கிறோம். எப்படி சமத்துவம் வருது பாருங்க, தீண்டாமை இல்லாமல், அதே மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல், ஓ மனிதர்களே, உங்கள் அனைவரும் ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து தான் நாம் வந்து படைத்திருக்கிறோம். இங்க உங்களை அறிந்து கொள்வதற்காக கிளை கோத்திரங்களாக ஆக்கி வைத்திருக்கிறோம். யார் கடவுளை அதிகம் அஞ்சுவார்களோ பயப்படுவார்களோ, கடவுள் பார்த்துட்டு இருக்கிறாரு, நம்ம செய்யறது வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது, நம்ம நிறைய நன்மை தான் செய்யணும், தீமையிலிருந்து நம்ம விலகி இருக்கணும் என்கின்ற அந்த அச்சத்தோடு இறை நினைவோடு யார் செயல்படுகிறார்களோ அவங்க தான் உங்களை சிறந்தவங்க. இஸ்லாமிய மார்க்கம் இந்த வசனம் என்ன சொல்லுது? அப்ப மனிதர்களுக்கு மத்தியில நிறத்தாலேயோ மொழியாலேயோ இந்த தலையிலிருந்து பிறந்தாங்க காலில இருந்து பிறந்தாங்க இந்த அடிப்படையில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை. மனிதர்கள் அனைவரும் சமம்தான். ஆனா எதுல அவங்க சிறந்தவங்களா ஆக முடியும் அப்படின்னா, கடவுளை அஞ்சுவாங்கல்ல, கடவுளை பயப்படுவாங்கல்ல, அந்த ஒண்ணுல அவங்க வந்து சிறந்தவங்க ஆக முடியும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த தகவலையும் நாம சொல்லி இந்த செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.